குருவே சரணம். எல்லோருக்கும் நமஸ்காரம். நம்ம இந்த பதிவில் ஒருவருடைய ஜாதகத்தில் 12ஆம் அதிபதி என்ன செய்வார், அவர் எப்படிப்பட்ட பலன்களை கொடுப்பார் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இந்த சேனலுக்கு புதிய மெம்பர் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் வெளியிடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். 12ஆம் இடம் ஜாதகத்தில் லக்னத்திலேருந்து பார்க்கும்போது இறுதியான கட்டம், வாழ்க்கையோடைய கடைசி பகுதிகளில் ஒருத்தர் எப்படி இருப்பார்னு தெரிஞ்சுக்கக்கூடிய அமைப்பு தான் 12ஆம் இடத்தை குறிக்கிறது. அதுபோல் ஒருத்தருடைய கர்மா இந்த ஜென்மத்தோட முடியறதா, இல்லை அவர் மீண்டும் பிறப்பாரா, இல்லை அவருக்கு பிறவியே கிடையாதா அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதும் இந்த 12ஆம் இடத்தை வச்சு தான் நாம் சொல்லவும். அதே போல் ஒரு மனுஷனுடைய உறுப்புகள் அப்படின்னு பார்த்தாலே தலையிலேருந்து கால் வரைக்கும் பார்க்கும்போது இந்த பாதங்கள், கால் பகுதி, இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதும் 12ஆம் இடம் தான். பகலில் தொடங்கி இரவு முடியும் போது இந்த இரவு நேர தூக்கம், ஒருத்தருக்கு சவுண்ட் ஸ்லீப் இருக்குமா இல்லை தூக்கத்தில் பல பிரச்சனைகள் இருக்குமா, இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதும் 12ஆம் இடம் தான். ஒருத்தருக்கு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தண்டனைகள், அரசாங்க தண்டனைகள், அரசாங்க சலுகைகள், நன்மை தீமை, இதெல்லாமே இந்த 12ஆம் இடத்தை நோக்கி தான் இருக்குது. 12ஆம் இடத்தோட சுப கிரகங்கள் அமையப்பெறும்போது அவங்களுக்கு நல்ல சுப பலன்கள் ஏற்படும். உதாரணத்துக்கு 12ல் கேது இருந்தார், குரு இருந்தார் அப்படின்னா அவங்களுக்கு இந்த பிறவியோட மோட்சம் கிடைக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. இனி அவருக்கு அடுத்த பிறவி கிடையாதுங்கிறது ஒரு நம்பிக்கை. இந்த 12ஆம் இடத்தோட சுப கிரகங்கள் தொடர்பு ஏற்படும் போது சுப விரயங்கள் அதிகமாக ஏற்படும். அப்போ 12ஆம் இடம் அப்படின்னு சொன்னாலே விரயங்களை கூட குறிக்கிறது. நம்ம செய்யக்கூடிய செலவுகள், நமக்கு எவ்வளோ பொருள் கிடைச்சாலும் நம்ம எவ்வளோ செலவு பண்ணுறோங்கிறத அந்த கணக்கை வந்து இந்த 12ஆம் இடம் தான் சொல்கிறது. இவருக்கு பணம் கையில் தங்குமா இல்லை அதிகம் விரயமாகுமான்னு தெரிஞ்சுக்கிறது எல்லாமே 12ஆம் இடத்தை வச்சு தான் சொல்கிறோம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது 12ஆம் இடத்தோட கிரகங்கள் சம்பந்தப்பட்டாலே விரயங்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் குரு, சுக்கிரன் போன்ற சுப கிரகங்களோட சம்பந்தம் ஏற்படும் போது விரயங்கள் நல்ல விரயங்களாக மாறுறதுக்கு சான்ஸ் இருக்கு. சுப விரயங்கள் சொல்லக்கூடிய திருமணத்துக்காக செலவு பண்றது, ஒரு ஆலய வழிபாட்டுக்காக செலவு பண்றது, நல்ல விஷயங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை, அதுபோல் அன்னதானம், மற்றவங்களுக்காக சேரிட்டி பண்றது, இப்படிப்பட்ட சுப செலவுகள்லாம் அதிகமாக ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதே இந்த 12ஆம் இடத்துல பாவர்கள் அதிகமாக இருந்தது அப்படின்னா தேவையற்ற வீண் விரயங்கள் ஏற்படும். பொருட்கள் காணாமல் போகிறது, திருட்டு போகிறது, தொலைஞ்ச பொருள் கிடைக்காம இருக்கிறதுனால நம்ம திருப்பியும் வேற ஒரு பொருள் செலவு பண்ணி வாங்குறது, பயனற்ற நேரத்தை கழிக்கிறதும் பயனற்ற விரயங்கள் நம்ம செய்கிறது. ஒரு சில பேர் சூதாட்டத்துக்காக பணத்தை இழப்பாங்க. இப்படி வாழ்க்கையில் தேவையற்ற பண விரயங்கள் ஏற்படக்கூடியதும் பாவகிரகங்கள் 12ஆம் இடத்துல இருக்கும்போது அமையும் அப்படின்னு சொல்லலாம். இந்த 12ஆம் இடத்துல ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் அந்த லக்னத்தோட 12ஆம் இடத்து அதிபதியை வச்சு தான் நாம ஒரு சில விஷயங்களை சொல்ல முடியும். சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள், அதை சார்ந்த நட்சத்திரம், நடப்பு தசா தசாபுக்திகளை வச்சு தான் ரொம்ப தெளிவாக சொல்ல முடியும். இருந்தாலும் இந்த பதிவில் ஒவ்வொரு லக்னத்துக்கும், இப்போ செவ்வாய் அப்படின்னு சொன்னால் செவ்வாய் வந்து மேஷத்துக்கும் விருச்சிகத்துக்கும் அதிபதியாக வராரு. அப்போது ஒரு கிரகம், அந்த கிரகம் தொடர்பான வீடுகள், அந்த வீட்டுக்கு 12ஆம் அதிபதி எப்படிப்பட்ட ஒரு செயல்களை கொடுப்பாருங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ சந்திரனுடைய லக்னக்காரர்கள், கடக லக்னக்காரர்களுக்கு விரையாதிபதி எப்படிப்பட்ட பலனை தருவாருங்கிறது பார்க்க போகிறோம். சூரியனை போலவே சந்திரனும் ஏகாதிபத்தியம் இருக்கக்கூடிய கிரகம்.
கடக லக்னம் மட்டுமே சொந்த வீடாக இருக்கக்கூடிய சந்திரனுக்கு புதனே விரயத்துக்கு அதிபதியாக வராரு. புராண ரீதியாக பார்த்தா புதனுக்கு சந்திரனை பிடிக்காது, சந்திரனுக்கு புதனை பிடிக்கும், ஆனால் புதனுக்கு சந்திரனை பிடிக்காது. அப்போது இந்த லக்னக்காரர்களுக்கு விரையாதிபதி பொதுவாகவே அதிகமாக தேவையற்ற விரயங்களை தான் கொடுப்பார். தன்னுடைய முயற்சிகளே வீணாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இப்போ நம்ம விரயம் அப்படின்னா பணம் மட்டும் விரயம் கிடையாது, நம்ம செலவு இடக்கூடிய நேரம், நம்ம பண்ணக்கூடிய முயற்சி, அதுக்காக நம்ம ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய டைம், நம்ம நாலேஜ், இதெல்லாம் கூட விரயம்தான். நம்ம யாரோ ஒருத்தருக்கு சொல்லிக் கொடுக்குறோம், அவனுக்கு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் கற்றுக்கிறான் அப்படின்னா நம்முடைய நேரமும் வீணு, நம்முடைய நாலேஜும் அங்கே வீணாகிடுது. ஸோ நம்முடைய நாலேஜ் தேவையற்ற ஒரு பர்சனுக்கு நம்ம ஒரு 2 மணி நேரம் 5 மணி நேரம் சொல்லிக் கொடுத்தும் பிரயோஜனம் கிடையாது. இப்போ வீண் விரயமாக தான் அது போகும். ஸோ பணம் மட்டும் விரயம் கிடையாது, பணம் இல்லாத மற்ற விஷயங்கள் கூட விரயங்களில் சம்மந்தப்படுறது. இப்போ நேரத்தை வந்து நம்ம ஒதுக்குறோம், ஏன்னா நேரம் வந்து பொன் போன்றது. இப்போ நம்மளோட டைம் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம டைமை வந்து வீணடிக்கிறதும் வந்து ஒரு தேவையற்ற விரயம் போல தான். இந்த லக்னக்காரர்களுக்கு பெரும்பாலும் தன்னுடைய முயற்சி அதிகமாக வீணாகக்கூடிய சூழல் இருக்கும். ஸோ எல்லாமே கடுமையாக முயற்சி எடுப்பாங்க, டைம் நிறைய வேஸ்ட் ஆகும். ஸோ இவங்களுக்கு வந்து டைம் ஃபேக்டர் அதிகமாக வேஸ்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சுபத்தன்மைக்கு ஏற்ப சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய சூழல் இருக்கும். நல்ல காரியங்களுக்காகவும் சொந்த வீடு, வண்டி, வாகனம் இது போன்ற விஷயங்களுக்காக செலவு செய்யக்கூடிய சூழல் இருக்கும். ஆனால் 12ஆம் இடம் பாவத்துவம் அடைஞ்சது அப்படின்னா வீண் விரயங்கள், மருத்துவ செலவு, தேவையற்ற விரயங்கள்லாம் ஏற்படக்கூடிய சூழல். முயற்சியும் தன்னுடைய சகோதர சகோதரிகளுக்காக தேவையற்ற செலவுகள் செய்வாங்க. அதெல்லாம் இவங்களுக்கு பெரிய அளவுக்கு நன்மை ஏற்படாது. ஸோ இவங்க பண்ணினதுனால அது வீண் செலவுகளாகவே முடியறதுக்கான ஒரு சூழ்நிலையாக மாறிடும். இந்த லக்னக்காரர்களுக்கும் அதிகமாக நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும், கால் முட்டிக்கு கீழே இருக்கக்கூடிய நரம்புகளில் அடிக்கடி ப்ராப்ளம் ஏற்படுகிற சூழல், ஸ்லிப்பர் போட முடியாது, அந்த மாதிரி சில சூழ்நிலையெல்லாம் இருக்கும். பாதங்களில் கிராக்கு, ஸ்கின் ப்ராப்ளம் இப்படிலாம் நிறைய பிரச்சனைகள் சந்திப்பாங்க. மருத்துவ செலவு அதிகமாகவே இருக்கும். நாம் இப்போ பார்த்தது 12ஆம் அதிபதியை வச்சு நம்ம பார்த்துருக்கோம். இனி அடுத்து வரக்கூடிய பதிவுகளில் 12ஆம் இடத்தோட சம்பந்தப்படக்கூடிய கிரகங்களை வச்சு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்குங்கிறத நாம் பார்க்க போகிறோம்.